வணக்கம் உறவுகளே, MDI Rangoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் தினமும் காலையில் எழுந்து சந்திக்கக்கூடிய முதல் பிரச்சனை இன்றைக்கி என்ன கோலம் போடலாங்கிறது தான். ஸோ அப்படி உங்களுக்கு குழப்பம் இருக்கா? கவலை விடுங்க. நாம் நம்ம சேனலில் உங்களுக்காகவே தினமும் ஒரு எளிதான கோலம் அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் தினமும் நான் போடுற கோலத்தை பார்க்க என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். அதே மாதிரி இனி வரும் ஒவ்வொரு விசேஷ தினங்களுக்கும் கோலத்தோடு சேர்ந்து அந்த விசேஷ தினங்களை பற்றிய குறிப்புகளும் மற்றும் கதைகளும் கோலத்தோடு சேர்ந்து கேளுங்க. வீடியோவில் எதுவும் நிறைக்குறை இருந்தாலும் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். என்னுடைய சின்ன முயற்சிக்கு உங்களோட ஆதரவை தாங்க. ஆதரவு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.